வாங்க, சௌடாம்பிகா பெண்கள் மேல்நிலை பள்ளி, துறையூர். தொடங்கலாமா? உங்களுக்கான ஒரு மணித்துளி கால வரையறை தொடங்குகிறது.
காட்டு
தீ
வாழ்பவர்.
காடர்.
காட்டுவாசி.
அடுத்து மகன்.
மகள்.
மகள்.
சொத்துக்கு
பங்கு.
பங்கு.
சொத்துக்கு பரிசு.
கரிசு.
அடுத்து அடுத்து வஞ்சரம்.
வாழை.
ஆயிரம்.
வாரணம்.
உங்கள் கால வரையறை முடிந்தது. முதல் சொல் ஒன்று கண்டுபிடிச்சிங்களா? என்னது அது?
காட்டுவாசி.
அப்படி ஏதாவது ஒரு சொல் திரையில பாத்தியாமா?
வாசி.
வாசின்னு இருந்துச்சு.
பிற்பாதி தான் வாசி.
நீ திரையில பாக்குறது நீ தானே, அவங்களுக்கு ஒன்றும் தெரியாதுல்ல. நீ ஏன் எப்படி அதை இல்லாததை கற்பனை செய்தேன்னு எனக்கு புரியல. வா என்று முதல் எழுத்தை புரிந்து கொள்ள வேண்டிய இவர்களை நீ தவறாக வழி நடத்தி கா என்று விளங்க வைத்து விட்டாய். புரியுதா பிரச்சனை? ரொம்ப கவனமா இருக்கணும் நீங்க குறிப்புகள் கொடுக்கிறவங்க. நன்றாக முயன்றீர்கள், நீங்கள் சென்று அமரலாம்.